மிதுன ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படின்னுக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. மிதுன ராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. மிதுன ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் அவங்கள தேடி வந்திருக்கும். மிதுன ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களையும் உங்கள் கூட இருக்கிறவங்க தடுப்பதற்காக நிறையவே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடியவங்க தான் நீங்கள். நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. கொடுத்த கொடுத்த சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி காட்ட மாட்டீங்க. மிதுன ராசிக்காரங்க ஈயரும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டு அவங்களுக்காக மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்கள்லேருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா மார்ச் 22ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 5 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை முழுவதுமாகவே திருப்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை நடக்க போகுது. சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க 5 பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறது ஒரு மிகப்பெரிய அரிய நிகழ்வாகவே ஜோதிடத்தில் பார்க்கப்படுது. கடந்த 2.5 வருடமாகவே நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சு வந்திருப்பீங்க மிதுன ராசிக்காரங்க. பொருளாதாரத்தை நிறைய சிக்கல், கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, ஏகப்பட்ட சிக்கல் எல்லாமே சந்திச்சுட்டு 2025க்கு வந்திருப்பீங்க. 2025லையுமே இன்னைக்கு இந்த நாள் இந்த நிமிடம் வரைக்குமே நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லதுங்கிறது எதுவுமே நடந்திருக்காது. உங்களுக்கு எப்போ நல்லதுன்னு காலம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது. சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசியில் ஒரு 6 மாத காலம் சஞ்சாரம் பண்ணிட்டு மீண்டும் பார்த்தீங்கன்னா வந்து கும்பராசிக்கே வந்துடுவார். இந்த ஒரு 6 மாத காலம் அப்படிங்கிறது 12 ராசியை விட மிதுன ராசிக்கு அதிகமான நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே சனி பகவான் உங்களுக்கு அள்ளித்தரப் போகிறார். ஏன்னா சனி பகவானை கண்டு நிறைய பேர் பயந்துகிட்டு இருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சனி பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்கள் முதலில் செய்த கர்மாவிற்கு ஏற்ற தண்டனையை வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்துருவார்.
அதுக்கப்புறம் நீங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே மீண்டும் உங்களுக்கு சனி பகவானே உங்களுக்கு பெற்று தந்துடுவார். எல்லாருமே சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. திடீர்னு அதை கெட்டது பண்ணி விட்டு வரா அப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு இரண்டு பேருமே பண்ண போகிறது கிடையாது. நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நிகழப்போகுது. ஏன்னா வருட கிரகங்களுடைய பலன்கள் வந்து உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இந்த வருட இறுதிக்குள்ளேயே முழுவதுமாகவே உங்களுக்கு கிடைச்சிட போகுது. ஏன்னா மார்ச் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஆரம்பிக்குது. மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆரம்பிக்குது. மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆரம்பிக்குது. இந்த மூன்று பெயர்ச்சியுமே வந்து மிதுன ராசிக்கு மிகுந்த நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே வந்து அள்ளித்தர போகிறாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு குரு வந்து இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறார். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக மிதுன ராசிக்கு பார்க்கப்படுது. ஏன்னா குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிறதுனால வருமானம் அப்படிங்கிறது நல்லாவே அதிகரிக்க போகுது. பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவீங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த இப்போ இருக்க சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதோ ஒரு 10,000 15,000 சம்பளத்துக்கு குடும்ப கஷ்டத்துக்காக வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய எய்ம் அப்படிங்கிறது வேறு இடத்துல நோக்கி இருக்கும். உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் இல்லை அதில் வந்து 2-3 அட்டம்ப்ட்லாம் போட்டு ஃபெயில் ஆகிருப்பீங்க, இல்லை தோற்று போயிருப்பீங்க, 2-3 மார்க் பத்தாம போயிருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அரசாங்க வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு IT job try பண்ணாலும் இல்லை ஒரு பிரைவேட் ஜாப் ட்ரை பண்ணாலும் பேங்க் எங்கே நீங்கள் வேலை தேடி நீங்கள் ட்ரை பண்ணாலும் அது 100க்கு 100% உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு அலையிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனையே பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவு அப்படிங்கிறது உங்களுக்கு முற்றிலுமாக குறைஞ்சிரும். நீங்களும் ஒரு கம்பெனியில் 4-5 வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சிருப்பீங்க. அந்த கம்பெனியை நீங்கள் சொந்த கம்பெனியை நினச்சிருப்பீங்க. இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சு கொடுத்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் நிறைய சிக்கல்கள் எல்லாமே வந்துகிட்டு இருக்கும். சரியான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்காது. இதை நினச்சி மனதெல்லாம் அதிகமாக நிறைய டைம் வேதனைப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லா சலுகையுமே கிடைக்கும் போது இதை நினச்சி நிறைய டைம் ஏங்கியிருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் ஒரு 6 மாதங்களுக்குள்ள நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே பதவி, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு, பதவி, பொறுப்பு எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும்.
திருமணமாகாத மிதுனராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி, பெண்களுக்கு ஈஸியாக வந்து திருமணம் ஆயிருது. ஆனால் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வயது 33, 35, 38 வயது வரை தாண்டி நிறைய ஆண்களுக்கு வந்து திருமண நிலை அப்படிங்கிற தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஜாதகத்தில் ஏதாவது சிக்கல் வந்திருக்கும். செவ்வாய் ராகு ஜாதகம், சுத்த ஜாதகம், இந்த மாதிரி நிறைய சிக்கலை சந்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வசதி வாய்ப்பு காரணமாகவே வந்து நிறைய பேருக்கு திருமண நிலை அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. விரைவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல வரன் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த மிதுனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படி யோசிக்கும் போது இந்த சமூகம் நம்மளை எந்த மாதிரி பார்க்கும், இல்லை வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்கும் போது சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே எந்த மாதிரி பார்ப்பாங்க அப்படி ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய பேர் யோசிக்காமல் இருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தருடைய சப்போர்ட், ஒரு துணை கண்டிப்பாக வேணும். இல்லை அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய மிதுனராசி நேயர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் உங்களுக்கு விரைவில் உண்டாகும். உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா வந்து சனி பெயர்ச்சி ஆகிறதுனால முற்றிலும் உடல் சார்ந்த பிரச்சனைகளை அதிகமாக கவனம் செலுத்தி உங்களுக்கு விரைவில் குணமடைய செஞ்சிருவார். இதனால் விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவுங்கிறது கிடைக்கும். கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களும் சொந்தக்காரர்களும் உங்களுடைய பணத்தை வந்து விரைவில் திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுத்துருவீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வந்து விரைவில் கிடைக்க போகுது. ரொம்ப நாட்களாக வந்து குடும்பத்தில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடந்திருக்காது. கடந்த 3 வருஷமாக நீங்கள் நிறைய மற்ற வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது உங்கள் வீட்டை பற்றி கேட்டுருப்பாங்க. இது ரொம்ப உங்களுக்கு சங்கடமாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்போ ஃபங்க்ஷன் நடத்த போகிறீங்க அந்த மாதிரி கேட்கும்போது ரொம்ப மனவேதனைப்பட்டிருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்கள் வீடுகளில் வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். ஏன்னா மிதுன ராசிக்காரங்க அந்த பொருளாதாரத்தை நிறைய சிக்கலாக மாட்டி தவிக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் கடன் சுமை அப்படிங்கிறது ஒரு இப்போ நீங்கள் ஒரு மிதுன ராசிக்காரங்க பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3 லட்ச ரூபா கடன் சொல்லுவாங்க. அந்த 3 லட்ச ரூபாய் கம்மியாக யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் கடந்த 2.5 வருஷமாக நிறைய வந்து அடிபட்டு வந்திருக்கிறாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் சனிப்பெயர்ச்சி மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டிருக்கீங்களோ அது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்குது. இந்த 2025 முடிஞ்சு 2026 நீங்கள் காலில் எடுத்து வைக்கும் போது உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே முடிய போகுது. இந்த ஆண்டுக்குள்ளே நீங்கள் ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்துமே நீங்கள் கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் நடக்க போகுது.
வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் எல்லாமே விரைவில் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது 10 பேரை வச்சு ஒரு இடத்துல ஓனராக இருக்கிறீங்களோ பேச்சில் மட்டும் மிதுனராசிக்காரங்க கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்களுடைய நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி இருக்க போகுது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே யார்ட்டையுமே ஓப்பனாக சொல்லாதீங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட மட்டும் ஒரு ரகசியம் இருக்குது அப்படின்னா அது தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், இல்லை பணம் சார்ந்ததாக இருக்கட்டும், எதையுமே வந்து யார்ட்டையுமே சொல்லாதீங்க. குடும்ப உறுப்பினர் மட்டும் சொல்லிக்கிங்க. நீங்கள் மாணவராக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொதுத்துறை நினச்சி நிறைய மாணவர்கள் பயந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு மருத்துவத்தால் விரைவில் விலகப் போகுது. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை வளமாக இருக்கும்.